1/4 கிலோ எலும்பில்லாத சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் ஒரு சைட் டிஷ் செய்ய போகிறோம். இதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கூட அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 3 இல்லை 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் நல்லா வெந்துட்டு தண்ணி இருந்தால் பரவாயில்ல, இதை சின்ன சின்ன பீஸாக அப்படி பிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், நல்லா நீட்டு சைஸில். இது சிக்கன் பொரிச்ச எண்ணெய் தான். இதில் போட்டு அதை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக பொரித்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெயை எடுத்துகிட்டு இந்த வேக வச்ச சிக்கனை போட்டிருக்கிறேன். வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதையும் அதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் சிக்கன் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி சுண்டிடுச்சு, இதில் போட்டுக்கலாம். இது இன்னும் நல்லா சுருளை வதங்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், எண்ணெய் கம்மியாக இருக்குது. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். நம்ம பொரித்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் அதில் போட்டுக்கலாம். பிச்சு போட்ட கோழி வறுவல், பிச்சு போட்ட கோழி வறுவல் ரெடி. இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், செய்கிறதும் ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.